Hi hello வணக்கம், நான் உங்கள் ஜெரி. நாம் இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கன்னியாகுமரி பகவதி அம்மனோட வாழ்க்கை வரலாறை பற்றி தான் பார்க்க போகிறோம். கிழக்குல வங்காள விரிகுடாவும், மேற்குல அரபிக்கடலும், தெற்குல இந்திய பெருங்கடலும் முக்கடல் சங்கமிக்கும் இடமான இந்தியாவின் தென் கொடிமுனையில் தான் கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயில் அமைஞ்சிருக்கு. முன்னொரு காலத்தில் பாணாசுரன் அப்படின்னு ஒரு அசுரன் வாழ்ந்து வந்தான். அவன் பிரம்மதேவர் நோக்கி தவம் இருந்தான். அந்த தவத்தோட முடிவில் பிரம்மதேவர் வரம் கொடுக்க வந்தார். அப்போ அந்த அசுரன் பிரம்மதேவர்கிட்ட எனக்கு அழிவே இல்லாத வரம் வேணும் அப்படின்னு கேட்டான். பிரம்மதேவர் அப்படி ஒரு வரத்தை யாராலையும் தர முடியாது, பூமியில பிறந்த எல்லாருக்கும் அழிவு வந்தே தீரும் அப்படின்னு சொல்றாரு. வேணா உனக்கு எந்த மாதிரியான அழிவு வேணும் அப்படின்னு நீயே கேட்கலாம் அப்படின்னு பிரம்மதேவர் சொல்றாரு. உடனே அந்த பாணாசுரன் கன்னிப்பெண் ஒருத்தியை தவிர வேறு எவராலும் எனக்கு மரணம் நிகழக்கூடாது அப்படின்னு வரத்தை கேட்குறான். இந்த வரத்தை பெற்ற பாணாசுரன் முனிவர்களையும் தேவர்களையும் பல கொடுமைகள் செஞ்சான். கொஞ்ச நாள்லே இந்த பாணாசுரன் இந்திரனுடைய அரியாசனத்தையும் கைப்பற்றிட்டான். உடனே தேவர்களும் முனிவர்களும் கஷ்டம் தாங்க முடியாம மகாவிஷ்ணுவிட போய் உதவி கேட்குறாங்க. பாணாசுரன் கன்னிப்பெண்ணால தான் தனக்கு மரணம் நிகழணும் அப்படிங்கிற வரத்தை பெற்றிருக்கனால சிவபெருமான் பக்கத்தில் அமர்ந்திருக்க பார்வதி அம்மையில தான் உங்களுக்கு உதவி செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாரு. உடனே தேவர்களும் முனிவர்களும் பார்வதி அம்மையை வேண்டி யாகம் செய்கிறாங்க. யாகத்துக்கு முடிவில் சிவபெருமானும் பார்வதி அம்மையும் காட்சியளிக்கிறாங்க. தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் வேண்டுதலை ஏற்று தென்கோடியில் உள்ள குமரியில் பெண்ணாக பிறந்தார். அவங்க அங்கே பிறவி எடுத்த நோக்கத்தை மறந்து சிவபெருமான் மேலே இருக்கக்கூடிய அளவுக்கு அதிகமான அன்புனால சிவபெருமானை திருமணம் செய்ய தவம் இருக்கிறாங்க. இதனால கன்னியாகுமரிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சுசீந்திரம் தாணுமாலயர் கோவிலில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கன்னியாகுமரி அம்மையை திருமணம் செய்யணும்னு முடிவு பண்றாரு. சிவபெருமான் எல்லா தேவர்களையும் அழைத்து கன்னியாகுமரி தேவியை திருமணம் செய்ய போறோம்னு அதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் நீங்க தான் பண்ணணும்னு சொல்றாரு. எல்லா தேவர்களும் நாரதர்கிட்ட உதவி கேட்குறாங்க. நாரதர் சுசீந்திரத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான்கிட்ட சென்று ரெண்டு நிபந்தனை வைக்கிறாரு. அந்த ரெண்டு நிபந்தனையும் நிறைவேற்றப்பட்டால்தான் கல்யாணம் அப்படின்னு சொல்றாரு. முதல் நிபந்தனை என்னன்னா, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பொண்ணுக்கு சீதனம் கொடுக்கணும்னு, அதுக்காக கண் இல்லாத தேங்காய், காம்பு இல்லாத மாங்காய், நரம்பு இல்லாத வெற்றிலை, கணு இல்லாத கரும்புன்னு உலகத்தில் கிடைக்காத பொருட்கள்லாம் சொல்றாரு. சிவபெருமானால தர முடியாதுன்னு ஒரு விஷயமே கிடையாது. அதனால அவர் எல்லா பொருட்களையும் வண்டி வண்டியாக அனுப்பி வைக்கிறாரு. முதல் நிபந்தனை இப்படி தோல்வியில போச்சு. ரெண்டாவது நிபந்தனை என்னன்னா, என்னைக்கு கல்யாண நாள் குறிக்கப்பட்டதோ அன்னைக்கு விடியறதுக்கு ஒரு நாழிகைக்கு முன்பாகவே கல்யாணம் நடக்க இடத்துக்கு போயிடணும்னு. இந்த நிபந்தனை மீறப்பட்டால் கல்யாணம் கிடையாதுன்னு நாரதர் கூறினார். குறித்த கல்யாண நாளுக்கு ஒரு நாளுக்கு முன்னாடியே பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய சுசீந்திரத்துலேருந்து கன்னியாகுமரிக்கு சீக்கிரமாக போயிடணும் அப்படிங்கிறதுக்காண்டி அன்னைக்கு இரவே சுசீந்திரத்திலேருந்து கன்னியாகுமரியை நோக்கி நடந்துக்கிட்டு இருக்காரு. அப்போது நாரதர் சேவலா உருவெடுத்து பொழுது விடுவதற்கு முன்பாகவே விடிஞ்ச மாதிரி சேவலா நின்று கூவினாரு. இதனால சிவபெருமான் வந்த வழியே சுசீந்திரத்துக்கு திரும்ப போனாரு. குமரி அம்மன் காத்து கொண்டிருந்தாங்க. சிவபெருமான் வராத விரக்தியில திருமணத்துக்கு வச்சிருந்த எல்லா மஞ்சள் குங்குமத்தெல்லாம் கன்னியாகுமரி கடல்ல தூக்கி வீசுறாங்க. கல்யாணம் நடக்காத கோபத்துல சிவபெருமான திரும்ப நினைச்சு தவக்குளத்துக்கு போயிட்டாங்க. இந்த சமயத்துல அங்க வந்த பாணாசுரன் தேவியின் அழகுல மயங்கி தன்னை கல்யாணம் பண்ணிக்குமாறு வற்புறுத்துறான். ஏற்கனவே கடும் கோபத்துல அந்த தேவி பாணாசுரனை எச்சரித்தாங்க. ஆனா பாணாசுரன் அவன் வாங்கின வரத்தை மறந்து தேவியத்தோட பாக்குறான். அம்மன் கடும் கோபத்துல அவனை அந்த இடத்துலயே வதம் செஞ்சுட்டாங்க.